தலைமுடிக்கு தேவையான அளவு ஊட்டச்சத்து கிடைக்கவில்லை எனில், அதன் வளர்ச்சி பாதிக்கப்படக்கூடும். இந்த பதிவில் முடி நீளமாக வளர எந்த மாதிரியான காய்கறிகளை அதிகமாக உட்கொள்ள வேண்டும் என்பதை விரிவாக காணலாம். கீரையில் அதிகளவில் காணப்படும் மினரல்கள் முடி வளர்ச்சியில் முக்கிய பங்கு வகிக்கிறது. எனவே முடி நீளமாக வளர விரும்பினால் கீரையை உணவு முறையில் அதிகமாக சேர்க்க வேண்டும். கேரட்டில் ஏராளமான ஊட்டச்சத்துகள் உள்ளது. அதிலுள்ள பயோட்டின் முடி வேர்களை பலப்படுத்தவும், வைட்டமின ஏ முடி ஆரோக்கியத்தை அதிகரிக்கவும் உதவுகிறது. கேரட்டை பேஸ்டாக்கி தலைமுடியில் தடவுவதும் பலன் அளிக்கக்கூடும். வெங்காயத்தில் உள்ள துத்தநாகம், பயோட்டீன் ஆகிய சத்துகள் முடி வளர்ச்சிக்கு உதவுகிறது. குறிப்பாக தலைமுடி முன்கூட்டியே நரைப்பதை தடுக்க வெங்காயத்தை அதிகளவில் உட்கொள்ள வேண்டும். இதிலுள்ள பீட்டா கரோட்டீன் உடலில் வைட்டமின் ஏ ஆக செயல்படுகிறது. இது உடல் செல்களை சரிசெய்து கூந்தல் வளர்ச்சியை அதிகரிக்க பெரிதும் உதவுகிறது. தக்காளியில் antioxidants மற்றும் லைகோபீன்கள் இருப்பதால் முடி வளர்ச்சி அதிகரிக்கக்கூடும். இதுதவிர அதன் சாற்றை தலைமுடியில் தடவுவது தலைமுடியை பளபளப்பாக மாற்ற உதவும். பூண்டு கூந்தல் வளர்ச்சியில் முக்கிய பங்கு வகிக்கிறது. அதிலுள்ள சல்பர் உள்ளடக்கம் கூந்தல் நீளமாக வளர பெரிதும் உதவுகிறது. பீட்ரூட்டில் அதிகளவில் உள்ள லைகோபீன்கள் முடி வளர்ச்சியை அதிகரிக்க உதவுகிறது. பீட்ரூ மட்டுமல்லாமல் மற்ற சிவப்பு காய்கறிகளும் முடி ஆரோக்கியத்தை மேம்படுத்த சிறந்த தேர்வாகும். குடை மிளகாயில் முடி உதிர்வை தடுக்கும் சத்துகள் உள்ளது. அதிலுள்ள பீட்டா கரோட்டீன் முடி வளர்ச்சியை அதிகரிக்க பெரிதும் உதவுகிறது.